கில்லாடி கொப்ப கில்லாடி.
உங்க அம்மா கேப் மாறி.
எங்க அம்மா கேட்பாரு.
ஆமா,
உங்க அப்பா கூட ஒரு நாள் என்கிட்ட வந்தானே,
உன் ஆத்தா கூட ஒரு நாள் என்கிட்ட வந்தா. உன் அம்மாவை கேட்டு ஆபுற வேலை நான் தான் பார்த்தேன்.
ஏன்டா இப்படி எல்லாம் புதிர்க்கமாவே பேசுற?
நம்ம குலத்தொழில் மாயத்தெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. அதுக்கு முன்னே யாரு? உன் பாட்டி தேவடியா, அதுக்கப்புறம் உங்க அம்மா தேவடியா, இப்ப நீ தேவடியா, அதுக்கப்புறம் உன் பொண்ணு தேவடியா. அதே மாதிரி என் குடும்பத்துல எடுத்துக்கோ, எங்க தாத்தா டாபர் மாமா, எங்க அப்பா டாபர் மாமா, இப்ப நான் டாபர் மாமா, அடுத்து என் பையன் டாபர் மாமா.
ஏய் பரவாயில்லடா, நான் கூட உன்னை என்னவோ ஏதோ நினைச்சேன்.
ஆ அதானே.
என்னைக்கு என் மைண்ட் மாறுதோ தெரியல, இழுத்து வச்சு அறக்க போற பாரு.
ஆ ஈட்டல் சார் உங்க ஆத்தா நான் போட்டு தள்ளிட்டு போயின்னு வந்துருவேன்.
உள்ள கூட பண்ணுவியா நீ டாபர்?
ஆ பின்னா நீ தேவடியா.
ஏய், இப்பொழுது நான் யார் தெரியுமா?
ஆ
இந்த நாட்டிற்கே மகாராணி.
ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி, இன்ன கொஞ்ச நேரத்துல வைக்க போறாணி.
எங்கடா ஆணி வைக்க போறாங்க?
மகாராணி ஆயிட்டு இல்லம்மா, சந்தனம் எல்லாம் எடுத்தாந்து போடுவாங்க, அது மாடத்துக்கு ஆணி.
இனிமே என்ன கேப்பாரு இல்ல
இந்த ஊர்ல உன்ன உக்காஞ்சி பாப்பாரும் இல்ல.
அப்படி சொல்லுடா.
அதான் சொல்ல வந்தேன்.
ஏய், இந்நாட்டுக்கு நீதான் மன்னர், நான் தான் மகாராணி.
நீ தான் மகாராணி. ஆமா.
என்னங்க ஏங்க சேலே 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 கட்னா குடும்பு குடுமே பாப்பாங்க, குட்டை குட்டை கவுனே போட்டா குறுக்கா முறுக்கா பாப்பாங்க, சேலை டிரஸோ குட்டை கவுனோ ட்ரெஸ்ல ஒன்னும் இல்லையே, ஆசை வந்தா சுத்தி சுத்தி அழகா நிக்கிற ஆம்பளை
ஓ ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? I love you Muthazhagu, I love you
ரொம்ப பிடிச்சிருக்குது.
தேவடியா, I love you.
ஏய், இனிமே இந்த நாட்டை நம்ம ஆளு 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 ஆளுன்னு ஆளணும்.
வா. ஆளு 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 ஆளுனா
நாட்டு மக்கள் அனைவரும் மூக்கு மேல விரல வச்சு பார்க்கணும்.
விரல வச்சு பார்க்கணும். வா போவோம்.
புறப்படலாம்.
ஏய் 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 தேவடியா, ஓல்டு.
இங்க நிக்காத பஸ், அங்கதான் நிக்கும்.
அவ சீட்டு புடிச்சு உக்காரத்துக்கு வந்துக்கிறா, அவளை பார்த்துட்டு ஓடுறா பாரு. ஏய் வா, எங்க கண்ட சனின்னு தெரியல. என்ன அப்படி ஓடியாருது? பொறுமையா தான் வந்தா என்ன? பஸ்ஸா போயிடா, 4 மணி தானே ஆகுது. ஆச்சாப்பா அவள எழுந்து. ஏய் லோன் மாடுறது கரெக்டா நிரூபிக்கிறா பாரு. வா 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 வா. ஏய் இல்ல நாங்கிற வா, நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? வா நீ.
ஐயோ, உண்மையாவே வந்துட்டு.
உண்மையா வந்துச்சா? வரும் வரும். பத்தம் சொல்றேங்க.
இப்ப அதை ஒன்று விட்டா பெலாஞ்சு கிடக்கும்.
அம்மா அப்படியே புடிங்கம்மா, உங்க காலில் கூட போயிடுறேம்மா.
டேய் வா மா, நீ விடுமா, நான் பாத்துக்கிறேன். விடுமா
அவ்வளோ முடியாது சார்.
விடுமா, ஒரு தரம் தானே கடிக்க போகுது, விடுமா.
அதான் நினைச்ச நீ சொல்லிட்ட.
என்ன?
என் மேலேயே அங்கால மகுது.
ஆமா, இறக்கி வச்சுக்கிறோம்.
என்ன அப்படியே சாந்தமா ஆடு.
ஏய் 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 ஏய், டீ கடை உள்ள நுழையிறான்.
எங்க போனா ஓடியா ஓடியா கட்டி பிடிக்கிறாரு ஒரு ஆம்பளை.
எப்ப எப்பன்னு காத்துங்கிறாங்க பொழுது. அப்போ வானா, எங்கேயும் போவாத, பப்ளிக்லயே நில்லு.
டேய், நம்ம வீட்டை தேடி ஆம்பளைங்க தான் ஆயிரக்கணக்கில் வருவாங்க.
ஆமா, இது வரல ஆம்பளைக்கு தான் வந்துக்கிறாங்க.
போய போய் ஒரு பொம்பளை நம்ம வீட்டை தேடி வந்திருக்கா.
யாரு பொம்பளை?
அதுவும் கரியன்னு வராளேடா.
சுடுகாட்டுல கொளுத்திக்கிறாங்க, டீசல் காலியாகி போயிட்டு எழுந்து வந்துட்டுக்கிறான். அறவே காடு கரியல்னு வந்து உட்காங்க.
ஏய், யார் என்னன்னு கேளுடா, கேளு.
ஏய் வா, நான் கேக்குறேன். ஏய், who are you? What is your name? கத்தக்கூடாது, தொண்டை கட்டுக்கு. ஏன் இந்த மாதிரி கத்துவேன்? நான் எவ்வளவு பொறுமையா கேக்குறேன். What is your name? Who are you?
வந்திருப்ப யாரும் தெரியவில்லையா?
சரியா தாண்டி கேக்குறேன்.
கருமாரி உருமாறி திருமாரியாக வந்திருக்கின்றேன் உங்களை கொல்வதற்காக.
உன் பேர் என்ன?
கருமாரி.
ஆதார் கார்டு வச்சுக்கிறியா? ஓட்டர் ஐடி வச்சுக்கிறியா? ரேஷன் கார்டு வச்சுக்கிறியா? பேன் கார்டு வச்சுக்கிறியா? ஏரி வேலை அட்டையாவது வச்சுக்கிறியாடியா? எதுவுமே இல்லாத வந்து கருமாரி கருமாரி சும்மா காட்டி கேக்குறேன். ஆச்சே ஏம்மா, அவளை எழுந்து போக சொல்ல, மூஞ்சி பார்த்தா எனக்கு பிடிக்கல.
டேய் கேட்டியா?
ஆ
கருமாரி உருமாறி திருமாரியா வந்திருக்கிறாளா இந்த மிஸ் மிஸ் மீனாவை கொலை பண்றதுக்கு.
திருமாரியா? ஓ my God.
நான் ஒரே ஒரு சிட்டிக்கு போட்டா போதும், இந்த ஊர்ல எத்தனை ஆம்பளைங்க என் பின்னாடி தெரியுமா?
கோயில் அண்ணாண்டி இது போய் கீத்து கீத்து அறுத்து போட்டுருவாங்க அவளை.
டேய் இவ,
பட்டாலுமே பட்டாலுமே நம்ம பின்னாடி இருக்குதுப்பா.
டேய் இவ யாரு, எப்பேர் பட்டவ, எப்படி பிறந்தா, எப்படி இந்த உலகத்துல ஜனனமானா அப்படி நான் எடுத்து சொன்னா,
அதானே. என்ன என்ன கல்லுல ஊன்ட்டமா காலு?
இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்க பொம்பளைங்க மொத்த பேரும் இவ மூஞ்சில காரி துப்பிட்டு போடுவாங்க.
அதானே, கோயில சிலையா இருக்கா, தூக்கி போய் ஏரியில போட்டுருவாங்க.
டேய், இவ யார் தெரியுமா?
யாரு?
இவ ஒரு தாசி, இவ ஒரு வேசி, இவ ஒரு விபச்சாரி, இவ ஒரு தேவடியாடா.
ஆமா ஆமா.
ஓ, அதோ போச்சு டோய். ஏய், துட்டுன்னு ஓடலான்னு ஓடிச்சு அதே மாதிரி.
சரி.
கோவிந்தா!
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, விண்ணோடு விளையாடும்
அதோ மாதிரி.
என்னோடு விளையாட நீ ஆடி வா, என்னோடு விளையாடும் வேங்கடவா. நின் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீசே, நின் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீசே, என் பாடல் உன் காதில் ஒலி கேட்கே. நின் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீசே, என் பாடல் உன் காதில் ஒலி கேட்கே. தாயென்றும் சே என்றும் உறவானே, தாயென்றும் சே என்றும் உறவானே, தருவாகி எனக்கோர் வர உனைப்பாடே, தருவாகி எனக்கோர் வர உனைப்பாடே, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா. ஏழு மலையேறி ஓடி வந்தேன், அங்குனை ஏழு சுரங்களால் பாட வந்தேன். ஏழு மலையேறி ஓடி வந்தேன், அங்குனை ஏழு சுரங்களால் பாட வந்தேன். அன்று முதல் இன்று வரை ஆசை கொண்டேன், அன்று முதல் இன்று வரை ஆசை கொண்டேன், அதை இன்று நான் இங்கு பாட வந்தேன், அதை இன்று நான் இங்கு பாட வந்தேன். விண்ணோடு விளையாடும் வேங்கடவா.
லிஃப்ட் க்ளோஸ் பண்ணு, பிடிக்காது.
இதுக்கு மேல யாருன்னா கோவிந்தா அன்னைக்கு என் மேல இப்ப சாமி வந்துடும், ஞாபகத்தில் வச்சுங்க.
ஆ ஆடு.
இல்ல எனக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொன்னான் அந்த வாங்கி சொல்ற பையன் எங்க போனா?
நீ கண்ணு வந்தாலும் காலியா இருக்கும்.
திருநெல்வேலிக்கு போற பையன்.
இதோ
ஏய் வாடா,
நான் வரட்டா? போனேன் 5 மணிக்கா திறந்துக்கலான்ட்டாங்க. கலக்கா கொடுத்தாங்க, சாப்பிட்டு உக்காந்து. இங்கே எங்க போய் வர்றா? யா ஓ
என்னது அது பாக்கெட்ல
பச்சை கலக்கா.
கலக்க சாப்பிட்டு வரேன்.
எங்க ஓடி போய் வர்றா?
சரி விடுடா, இவளை எப்படி அடக்கணும், இவளை எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல பிடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆ கட்டு போடுமா, கட்டு போடு.
அம்மா, தான் இருக்கும் பிள்ளையோ தான் பாடும் நிலையோ மகமேல் கோபமேனோ, அந்த அழகான காஞ்சியில் புகையாக வாழ்ந்திடும் என் காமாட்சி கருமாரி உமையவளை என் தாயே.
ஸ்டாப்டிங்லாம் எப்படி இருக்குது பாத்தியா? போட்டாச்சு கட்டி தோட நவரு மாட்டான்.
டேய், இவளை பார்த்து தேவடியான்னு சொன்னனே, காசு இருந்தால் தான், இல்லை என்றால் தாசின்னு சொல்லுவாங்க.
ஆமா தா. ஆமா
தேவடியால் என்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப இந்த உலகத்துல நல்ல வார்த்தை.
சொல்லு தேவடியா, நீ தானே நல்ல வார்த்தை என்ன சொல்லு.
வரங்குத்தம் தலையில கை வைக்கிறதா இது?
தீர்த்த மரத்திலே தான் கூறு பாயிடுச்சு.
டே பாவி, அரம்பா மேனகை ஊர்வசி திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நால்வர் தேவர்களுக்கு அடியாள்.
ம் நாட்டிய மாதர்கள்.
ஆமா, அந்த தேவர்களுக்கு அடியாள் என்ற வார்த்தையே பொம்பளைங்க கொழா சண்டையில மாத்திட்டாங்க.
கால போகல அதை மாத்திட்டாங்க.
நீ தேவடியா, நான் தேவடியா, நீ தேவடியா, நான் தேவடியா, நீ தேவடியா, நான் தேவடியா.
அப்படி ஆகி போச்சு.
ஆனா தேவடியாள் என்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப நல்ல வார்த்தை. ஏண்டா, ஆரம்பத்திலே உலகம் என்பது ஒரு சிறிய மைதானம்.
சிறிய மைதானம்,
இந்த உலகத்திலே எந்த ஒரு ஜீவராசியுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஓம் என்ற சக்தியின் பிரதிரூபமா என்னவள் பிறக்கிறார்.
எப்படி பிறந்தா?
எப்படி தெரியுமா? கோழி முட்டை கண்கள், கோர பற்கள், அரோ அகோர ரூபத்தோடு, நெற்றி கண்களோடு, உடலிலே ஒட்டு துணி இல்லாத நிர்வாண கோலத்தோடு பிறக்கிறார்.
அடடா, பற்கள். அப்படின்னா சிவபெருமானுக்கு இல்ல 3 கண்ணு, இவளுக்கு தான்.
இவளுக்குத்தான் முதல் முதல்ல 3 கண்ணு.
பிறக்கும் போதே இவளுக்கு தான் 3 கண்ணு.
ஆமா, இவ பிறந்த உடனே எப்படி காமத்துக்கு அடிபட்டு பிறக்கிறா.
எப்படி உடம்புல ஒரு துணி கிடையாது. அமன கட்டியா பிறந்தா.
ஆமா, கிடையாது. நிர்வாண
போட்டோம் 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 விடு.
அதனால மேல தூக்கின்னு போகுது. தண்ணி
கூட தண்ணி சாப்பிட்றப்பா.
முடியலடா, பால் பேசவே முடியல.
முடியலன்னா செத்துரு, அவ்வளவுதான். வேற ஆள் மாத்திக்கிட்டான்.
ஏண்டா, இவளுக்கு நெற்றிக்கண் காமத்தோடு பிறந்தா.
பிறந்தா
இந்த நெற்றிக்கண்ணை வைத்து மரம் செடி கொடி நதி என பலவற்றை படைக்கிறார்.
பலவத்த படைத்தா.
மர செடி நதி கொடி எல்லாம் படைச்சாலே அந்த மர செடி கொடியெல்லாம் போய் கட்டி பிடிக்கிறார்.
காமத்தால கட்டி பிடிக்கிறா.
மர செடி கொடியெல்லாம் கட்டி பிடித்த காம தீர்ந்து போகுமா?
காமம் தீருமா?
உடனே தாகம் ஏற்படுது. தனக்கு ஏற்பட்ட தாகத்தை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று இவ படைத்த நதியாண்ட போயிட்டு இரண்டு கரங்களை கூப்பி தண்ணீரை முள்றா.
சொல்ற நேரத்துல
அந்த தண்ணீரை முள்ளுகின்ற நேரத்திலே இரண்டு பாசியானது வளைந்து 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 போகுது.
வளைந்து வளைந்து போகுது.
ஆமா, அந்த பாசியின் மீது இவன் நெற்றிக்கண் பார்வையானது பட்டவுடனே இரண்டு பாம்புகளாக மாறி கட்டி அணைந்து காதல் புரியுது.
பட்ட உடனே அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க பாம்பு எனலாடுதுன்னு.
ஆமா, அப்பதான் தெரியும் இந்த மானங்கெட்ட பொண்ணுக்கு, நம்மளும் பெண்ணாக பிறந்துட்டோம், நமக்கு துணையா ஒரு ஆடவர் இருந்தாதான்,
அதானே மரம் செடி கொடியெல்லாம் கட்டி பிடிச்சா காமம் தீராது. நமக்கு தேவை ஒரு ஆடவன்.
நமக்கு ஒரு ஆடவர் இருந்தாதான் நமக்கு ஏற்பட்ட காமத்தை தீர்த்து கொள்ள முடியும் நினைச்ச இன்னவள் பூமியிலிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்தா.
ஆமா, மண்ணை எடுத்தா உயிரை கொடுத்தா.
ஓம் என்ற ஒளியிலே உயிர் கொடுத்தா. என்னவென்று அழைத்தது? அம்மா அம்மா என்று அழைத்தது.
அம்மானு கூப்பிட்டா புள்ள மரியாதை, அவனை போய் கட்டிப்பிடிக்க முடியுமா? காமத்தை தீர்க்க முடியுமா?
புள்ள கிட்ட காமத்தை தீர்த்து கொள்ள முடியுமா?
முடியாது.
அம்மானு கூப்பிட்டுட்டானேன்னு ஓங்கி ஒரே உத உதச்சா.
வச்சா
உருண்டுகிட்டே போயிட்டு அரச மரத்தடியில உட்கார்ந்தான்.
உக்காஞ்சான்.
அவன் தான் இந்த உலகத்துல முதல் முதல்ல பிறந்தவன் பிள்ளையாருன்னு சொல்லுவாங்க.
பிள்ளையார்.
ஆமா. சரி, அம்மானு கூப்பிட்டுட்டானே என்ன செய்வதுன்னு இரண்டாவதாக பூமியில இருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்தா.
ஆமா. மணி எடுத்தா,
ஓம் என்ற ஒளியில உயிரை கொடுத்தா.
உயிரை கொடுத்தா, என்னன்னு கூப்பிடுது?
என்னவென்று அழைத்தது? தங்கா தங்கா என்று அழைத்தது.
தங்கச்சின்னு கூப்பிட்டா அண்ணன் மரியாதை, அவனையும் சேர முடியாது.
அண்ணன் கிட்ட காமத்தை தீர்த்து கொள்ள முடியுமா? அண்ணன் என்ன பண்ணா? தங்கா என்னை விட்டுடு, என்றைக்கா இருந்தாலும் உன் மானத்தை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னான்.
காப்பாத்துறேன் அப்படின்னு அவன் சொன்னான்.
இரண்டாவது பிறந்தது யாரு?
யாரு?
சூழ்ச்சிக்கெல்லாம் சொந்தக்காரன் அந்த கிருஷ்ண பரமாத்மா பிறந்தான்.
நாராயண வைகுந்த வாச 6 மலைக்கு அந்தாண்ட 7 மலையில உக்காச்சிக்கின்னு ஊறப்பட்ட தாலி வாங்கி உண்டியில போட்டுக்கிட்டு தமா துண்டு லட்டு குத்தான்றான் மொத்த முடி வாங்கிக்கின்னு.
அவன் பிறந்தான். அந்த சூழ்ச்சிக்கெல்லாம் சொந்தக்காரன் என்ன செய்தான்? இவளை விட்டு தங்கச்சியை விட்டுட்டு ஓடுற நேரத்துல அவன் தொப்புள் கொடியில பிரம்ம தேவனை படைத்தான்.
பிரம்மதேவனை படிச்சான்.
மூன்றாவதாக மீண்டும் ஒரு பிடி மண்ணை எடுத்தா.
மண்ணை எடுத்தான்,
ஓம் என்ற ஒளியில உயிரை கொடுத்தா.
கொடுத்தா.
என்னவென்று அழைத்தது?
என்னன்னு கூப்பிட்டுது?
பெண்ணே பெண்ணே
பெண்ணு பெண்ணு.
பெண்ணு ஏன் ஓடுற அப்படியா?
நல்லா தானே போய் நின்று என்னமா கூடி வர நேரத்துல கெடுத்துட்டிய. நமக்கு எதனா ஒரு நல்லது நடக்க மாட்டா மொத்த பேரும் தலையிட்டு விட்டுறீங்க. அது வேற பயந்தான் ஒளி ஓடிங்க வா.
சித்தினா போடு.
பெண்ணே என்று அழைத்து விட்டது.
பெண்ணான்னு கூப்பிட்டுது
மூன்றாவதாக பிறந்தது யாரு?
யாரு?
ஈயரும்பு 84 ஜீவராசிகளுக்கு படிகளக்கக்கூடிய அந்த பரமேஸ்வர பிறந்தான்.
சிவபெருமான் பிறந்தார்.
ஆமா. அடடா, பெண்ணேன்னு அழைச்சிட்டாரு, இவர் தான் நம்மளுக்கு தகுதியான ஆளு, இவரைத்தான் காதலிக்கணும், கட்டி பிடிக்கணும், காமத்தை தீர்த்து கொள்ளணும்னு ஓடுறா கட்டி பிடிக்கிறதுக்கு.
ஆமா, தகுதியான ஆளு. கண்டுபிடித்து ஓடுறான்.
ஆனா இவளை பார்த்து அந்த பறவை பயந்து ஓடுறான்.
இவளை பார்த்துட்டு அவன் பயந்து ஓடுறான். ஏன், என்ன காரணம்?
எதனால? இவளுக்கு நெற்றிக்கண் இருக்கு.
ஆமா.
அந்த நெற்றிக்கண்ணில் இருந்து அக்னி ஜுவாலையானது வீசுகின்றது.
அடடா,
பார்த்தான் பரமன், பெண்ணே, அக்னி ஜுவாலை உன் நெற்றிக்கண்ணில் இருந்து வீசுகிறது, கிட்ட நெருங்க முடியல, உன் காமத்தை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த நெற்றிக்கண்ணை பேர்த்து என்னிடத்தில் கொடுத்தா உன் காமத்தை நான் தீர்க்கிறேன்.
கிட்ட நெருங்க முடியல. உன் காமத்தை நான் தீக்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னான்.
பரம சொல்ல, காதலுக்காக வேண்டி காமத்துக்காக வேண்டி கண்ணையே பிடுங்கி கொடுத்த தேவடியா.
ஆமா, வேண்டி. ஏய் ஏய், நான் இங்க தானே நிக்கிறேன், என்னத்துக்கு ஓடுவ?
ஐயோ
ஓடுற அப்படியா?
ஐயா,
வா, புரிஞ்சுதாங்கடா, வாமா.
புடிங்கம்மா பாத்து.
ஏன் சும்மா சொல்றீங்களா, மீ சொல்றீங்களா?
அடையும்
அப்படி காதலுக்காக கண்ணியே பேத்து கொடுத்து இவா.
கண்ணையே பிடுங்கி கொடுத்தா. கண்ணை பேர்த்த இடத்துல இருந்து உதிரமானது ஆறா பெருக்கெடுத்து ஓடுது.
அடடே, ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது.
பார்த்தான் பரமன், பூமியில இருந்து ஒரு சிட்டிக்கு மண்ணு எடுத்தா, நெத்தியில வச்சா, அதுதான் இந்த உலகத்திலே தாய்மார்கள் அனைவரும் நெத்தியில வைக்கிற திலகம்னு சொல்லுவாங்க.
மண்ணு எடுத்தான், நெத்தியில வச்சு ஆயித்துனா. என்ன என் ஜக்காச்சி வச்சுக்கிட்டு பாரு திலகம். அதுக்கு வந்து இந்த பொம்பளைக்கெல்லாம் காலையில இருந்து பழுக்க மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு ஒரு ரூபாய் அகலத்துக்கு போட்டு வைக்கும். மொத்தம் சீக்கிரம் போட்டு ஆகி போச்சு. இப்போ அப்படியே பாத்ரூம் போறது கண்ணாடி ஏற்று ஓட்டுறதுக்கு குளிச்சுட்டு வெளியே வர உடனே என்ன தலை கூட வாத்து கிடையாது. கம்பெனி வேணும் வந்து சாச்சியா, இந்த கையில பேக்கு, இந்த கையில சீப்பு போட வேண்டியதுதான்.
இரண்டாவதாக உதிரமானது எங்கிருந்து பிரித்தெழுகிறது?
எங்க மேல் நோக்கி போகுது.
மேல் நோக்கி பிரித்தெழுகிறது. பார்த்தான் பரமன். மீண்டும் ஒரு சிட்டிக்கு மண்ணு எடுத்தான், மேல வச்சா.
மண்ணை எடுத்தான், மேல வச்சு அழுத்தினான்.
அதுதான் இந்த உலகத்திலே ஒரு குழந்தைன்னு ஒண்ணு பிறந்தா அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உச்சி பள்ளத்தோடு பிறக்குதுன்னு சொல்லுவாங்க.
எல்லாருக்குமே இருக்கு உச்சி.
ஆ ஆ
சத்தியமா வர என்னம்மா மயமயனுக்குது? ஏ உச்சியா காணும் பள்ளமே. என்ன நைனா பள்ளம் காணா?
ஆணி அடிச்சு பாரு.
ஓ சின்ன குழந்தைகளுக்கு தான் தெரியுமா?
மூன்றாவதாக உதிரமானது எங்கிருந்து பிரித்தெழுகிறது?
எங்கிட்டு போகுது?
யோனியின் வழியாக பிரித்தெழுகிறது.
கீழ் நோக்கி போகுது.
பார்த்தான் பரமன். பெண்ணே, உன் கீழ்நோக்கி உதிரமானது பிரித்து எழுகிறது. அதனாலே மீண்டும் என்ன பண்ணா, பெண்களுக்கு மாதத்துல
மாதவிடான்னு ஒண்ணு வச்சாங்க. 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ சொல்லுவாங்க.
இருடா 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 இருடா, மாதத்தில் ஒரு நாளோ 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ 9 நாளோ கெட்ட உதிரமானது பெண்களுக்கு உடலை விட்டு வெளியே போகணும்.
ம்
நல்ல உதிரமானது உடலிய தகணும்னு தாய்மார்கள் அனைவருக்கும் மாதவிடாயை வச்சா.
மாதவிடான்னு ஒண்ணு வச்சாங்க.
ஆமா, இவங்க தான் காரணம்.
அதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான்.
இவளையே இவ காப்பாத்திக்க முடியல.
நம்மள கொல்ல போறாளாவும்.
பிறக்கும் போதே இவ இன்னா ஒரு காமத்தோடு பிறந்தா பாரு, மான கெட்டவ. கோவப்பட்ட பரமன் என்ன தெரியுமா செய்தா?
என்ன?
அவனுக்கு கொடுத்தா பாரு நெற்றி கண்ணு.
ஆமா,
அந்த நெற்றி கண்ணை வைத்து என்னவளை எரித்தான்.
எரிச்சு சாம்பலாக்கணும்.
அந்த சாம்பலை மூன்றாக பகிட்டான்.
பங்கிட்டா. ஏன் ஏமா எச்சா?
எப்படி? அலைமகள், மலைமகள், கலைமகள்.
ஏய் ஏன் இவ்வளவு எச்சா நெத்திக்கனால?
எதனால தெரியுமா? இவ வயசுல மூத்தவ, பரம சின்னவன்.
மூத்துவ.
ஒரு கல்யாணம்னு ஒண்ணு சொன்னா பொம்பளைங்க சின்னவங்களா இருக்கணும், ஆம்பளைங்க வயசுல பெரியவங்களா இருக்கணும்.
கல்யாணம்னு ஒண்ணு பண்ணாக்கா ஆம்பளைக்கு வயசு அதிகமா இருக்கணும், பொம்பளைக்கு வயசு கம்மியா இருக்கணும்.
ஆமா,
ஏன் அப்படி வச்சாங்க அந்த காலத்துல உனக்கு தெரியுமா?
ஏன்
ஆம்பளைக்கு வயசு அதிகமா இருந்து கல்யாணம் பண்ணோம்னா சீக்கிரம் நோய் வந்து செத்துருவான். பொம்பளைக்கு வயசு கம்மியா இருந்ததுன்னா வீட்டுக்காரர் செத்துட்டு பிறகு ஓயாப்பி பணம் வாங்கி வச்சுக்கின்னு ஊராமத்துக்கு அதெல்லாம் பேசிட்டு உக்காந்துருக்கலாம்.
அது கூட சீரியல் எப்படியா?
சரி இல்லை ஆகட்டும், அதுக்குதான் வச்சாங்க அப்படி.
டேய், அதனாலே இவளை எரித்த அந்த சாம்பலை மூன்றாக பகிட்டான்.
மூன்றாக பிரித்து
அலைமகள், மலைமகள், கலைமகள் என மூன்றாக பகிட்டான்.
ஆமா கல்யாணம் செய்தாரு.
அதுல மலைமகளை திருமணம் செய்து கொண்டான். எப்படி தெரியுமா? முதல் முதல்ல பிறந்தான பிள்ளையாரு, அவனை பிள்ளையாராவும், இரண்டாவது பிறந்தான அந்த நாராயணன் அவனை அரசரு காலாவும், அவன் தொப்புள் கொடியில பிறந்தானே பிரம்மதேவன் அவனை ஐராவை வச்சு கல்யாணத்தை பண்ணாங்க.
பிள்ளையார், நாராயண அரசடி காலாவும் பிரம்மதேவ. ஆமா.
அதுதான் இன்னைக்கும் இந்து சாஸ்திர சம்பிரதாய பிரகாரம் ஒரு கல்யாணம்னு ஒண்ணு சொன்னா பிள்ளையார் பிடிக்கிறதும், அரசர கால் நடத்தும், ஐர வைக்கிறதும் சாஸ்திர சம்பிரதாய பிரகாரம் நடந்துன்னு வருது.
ஆமா, மஞ்சள்ல பிள்ளையார் பிடிக்கிறதும் இவங்க ஏற்பாடு பண்ணத்தான்.
இவளையே இவ காப்பாத்திக்க முடியல. இவன் மானகட்ட பொண்ணு.
அவ கிடக்குறான்
ஏய் மூடு வாயே.
பாடி அப்பாலே.
இந்த உலகத்துல எப்பேற்பட்ட பாவத்தை வேணாலும் செய்யலாம். அந்த பாவத்துக்கெல்லாம் பாவ மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்குது.
எப்படியா மெசேஜ் சொல்றா கேட்டுங்க. நைனா உட்காரு.
ஒரே ஒரு பாவத்தை செய்த மட்டும் அதுக்கு மன்னிப்பே கிடையாது.
அதுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெற்றெடுத்த தாய் தந்தையை யாரு கரந்தொட்டு அடிக்கிறாங்களோ, சீனு ஒரு வார்த்தை பேசுறாங்களோ, அந்த பாவத்துக்கு மட்டும் மன்னிப்பு என்பதே கிடையாது.
யாரு துரோகம் செய்யறாங்களோ, ஆமா,
ஏன்னு கேட்டாக்கா, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க.
தெய்வத்தை கூட நாலாவது தான் வச்சான்.
முதல்ல யார வச்சது?
முதல் தெய்வம் யாரு?
தாய் தந்தை தான் முதல் தெய்வம்.
ஆமா,
தாய் தந்தையை எவன் ஒருத்தவன் நல்ல முறையோடு வணங்குறானோ அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் உங்ககிட்ட நான் சொல்ல வரேன்.
நம்ம பெத்தவங்களுக்கு எவ்வளவு துரோகம் செய்யறோமோ அவங்கள அடிச்சோம்னா, சாப்பாடு போடாத கை நீட்டி அடிச்சோம்னா நம்ம பசங்களும் அதை தான் நமக்கு செய்யும். அதனால முடிஞ்ச வரல தாய் தந்தைக்கு துரோகம் செய்யாதீங்க, யாரும் அடிக்காதீங்க.
தாய் தந்தைக்கு துரோகம் செய்யாதீங்கன்னு அதுக்கு மனைவிக்கு துரோகம் செய்யணும்னு நான் சொல்ல வரல.
ஆமா ஆமா.
பெற்றெடுத்த தாய் தந்தையை ஒரு கண்ணா பாருங்க, தாலி கட்டிய மனைவியை ஒரு கண்ணா பாருங்க. தயவு செய்து மனைவி பேச்சு கேட்டு தாய் தந்தையை கரந்தொட்டு அடிக்காதீங்க.
அடிக்காதீங்க.
தாய் தந்தை பேச்சு கேட்டு மனைவியை கரந்தொட்டு அடிக்காதீங்க. அதைத்தான் சொல்ல வரேன். முதல்ல அனாதை ஆசிரமம்னு எடுத்துட்டு போய் சேர்க்காதீங்க. நல்ல சாப்பாடு அப்பா அம்மாக்கு போடுங்க.
உங்க அம்மா கூட போன் பண்ணாங்க மாமா.
அதைத்தான் நான் வேண்டி கேட்கறேன்.
உங்க அம்மா போன் பண்ணாங்க அனாதை ஆசிரமத்திலிருந்து.
என்னன்னு
இந்த மாசம் பணம் அனுப்பலையா நீ?
எங்க அம்மா சிப்காட்ல வேலை செய்யறாங்கடா.
ஏய், அது ஒரு நாள் வாய் தந்து அதிகமா பேசிக்கிட்டே பல்செட்டு கை கீ வீடு போயிடுது. வேலைக்கு வேணான்னு தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க.
என்னவோ ஏதோ விடுடா. டேய், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல இறந்து போன பிறகு யாரும் எதையும் எடுத்துன்னு போக போறது கிடையாது.
ஆமா ஆமா,
நம்ம இடுப்புல கட்டுற அண்ணா கயிறு கூட நிரந்தரம் கிடையாது.
நமக்கு சொன்ன கிடையாது. ஐயா காவல்துறை ஐயா, எங்களுக்கு அம்பாவும் கூட வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
அதனால எல்லாருக்கும் நல்லதை நினைங்க, தீம்பு நினைக்காதீங்க.
ஆ ஆ,
யாரையோ பொச்சிருப்பு போறாமன்னு படாதீங்க. நான் கெட்டாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வாழ்க்கை சத்தியமா நல்லா இருக்கும்.
நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தையை நல்ல முறையோடு எல்லாரும் பார்த்துங்க.
ஆமா,
ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தாய் தந்தையை நீங்க கொடுமை செஞ்சீங்கன்னா நாளைக்கு உன் வயிற்றுல பிறக்கிற பிள்ளைங்க உனக்கு கொடுமை செய்வாங்க. அதனாலே வாழ்க்கையில எந்த ஒரு குறையும் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும். நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் போய் வரட்டா?
நான் சாவ போறேன், சாவ போறேன், சாவ போறேன். ஏமா நம்ம வீட்டு தேடி அவ வந்துக்கிறா, அவ வீட்டு உள்ள சேர்ல உட்காந்துருக்குனா நம்ம வெளியே தேவடியா.
இன்னைக்கு இந்த தேவடியாளா இல்ல நானா? நாக்கு நாக்கு படுறா, நாக்கு படுறா, நாக்கு படுறா, நாக்கு படுறா.
நான் சொல்றது பாத்துக்கிட்டு நாக் அவுட், நாக் அவுட் ஆவா, நாக்கு வெளியே தள்ளி போச்சு. வாணி அவளா நம்மளான்னு பாத்துருவோம்.
டேய், இன்னைக்கு இவளா நானா பாரு.